மாநில அரசுகள் நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கு கால நிர்ணயம் செய்வது தொடர்பான வழக்கில் நாளை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு தீர்ப்பளிக்க இருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இந்த வழக்கு எப்போது நாளைக்கு தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது?
காலை 10:30 மணிக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு, அதாவது தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வானது இந்த தீர்ப்பை நாளை வழங்க உள்ளது. நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், PS Narasimha மற்றும் அதுல் சந்திரகர் ஆகிய 5 நீதிபதிகள் இந்த அமர்வில் அடங்கியுள்ளதை முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மசோதாக்கள் மீது 3 மாத காலத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு கால வரம்பை நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வானது உத்தரவை பிறப்பித்த நிலையில் அந்த தீர்ப்பின் மீது விளக்கம் அளிக்க கோரி 14 கேள்விகளை எழுப்பி அதற்கான விளக்கத்தை குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் கோரியிருந்தார். அந்த கேள்விகள் மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் கொண்ட அரசு சாசன அமர்வில் 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வழக்கினுடைய தீர்ப்பு என்பது கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அந்த வழக்கினுடைய தீர்ப்பை நாளை காலை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வானது வழங்க உள்ளது. வரும் 23ஆம் தேதியோடு தற்போதைய தலைமை நீதிபதியான BR Gavai ஓய்வு பெற உள்ள நிலையில் அதற்கு முன்னதாக இந்த தீர்ப்பை அவர் நாளை வழங்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.